அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி கதை சொல்லலாம்னு இருக்கிறேன். இந்த கதை எதை பற்றி அப்படின்னா, ஒரு சிறுத்தை ஒரு ஆடு. அதாவது வந்துட்டு ஊருக்குள்ளே வந்துட்டு சிறுத்தை வந்துட்டு ரொம்ப அட்டூழியம் பண்ணிருச்சு. சிறுத்தை வந்துட்டு எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அது தன்னுடைய இடத்த விட்டு ஒரு ஊருக்குள்ளே அமைதியாக அழகாக இருக்கிற ஊருக்குள்ளே புகுந்து அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர அட்டூழியம், ஒன்றா ரெண்டான்னு சொன்னால் சொல்ல முடியாது, அவ்வளோ அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறவங்களாம் கடிக்க குதிரை அந்த மாதிரி கேட்டால் வந்துட்டு ஆமாம் சிறுத்தை தானே அப்படி தானே இருக்கும், ஆக்ரோஷமாக எல்லாத்தையும் கடிக்கும் செய்யணும். ஆனால் அது எங்கே கடிக்கணும், எங்கே இருக்கணுமோ, யாரை கடிக்கணுமோ அங்கே கடிக்கணும். கடிக்கக்கூடாத இடத்துல கடிக்க வந்தது தப்பு அது. அப்போ நிறையா பேர் யோசிச்சாங்க, இந்த சிறுத்தையை எப்படா பிடிக்கிறது, இந்த சிறுத்தையை பிடிக்க என்ன வழி இருக்குது அப்படின்னு ரொம்ப யோசிச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, மத்திய வனப்பகுதி சென்டரில் யோசிச்சாங்க, ஒரு வனப்பகுதி, ஐயா எப்படியா சிறுத்தையிலேருந்து காப்பாத்துங்கன்னு. உடனே அவங்க சொன்னாங்க, ஓகே சிறுத்தையை எப்படி பிடிக்கிறதுன்னு ஒரு ஆட்டுக்குட்டியாக இறக்குனாங்க. நல்லா ஆட்டுக்குட்டியாக பார்த்து ஒரு ஆட்டுக்குட்டியாக இறக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு அந்த ஆட்டுக்குட்டி அந்த ஊருக்குள்ளே வந்தவொடனே சிறுத்தை பார்த்துருச்சு, என்ன நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்ம சிறுத்தையாச்சே, ஆட்டுக்குட்டி நம்மளை என்ன பண்ண முடியும், எதுக்கு ஆட்டுக்குட்டி இறக்குறாங்க, ஆட்டுக்குட்டி தான் நமக்கு இரையாயிருச்சே அப்படின்னு நினச்சிருச்சு சிறுத்தை. சரி ஆட்டுக்குட்டியை எப்படியாவது கடிச்சு குதறி நம்ம சாப்பிட்டணும் அப்படின்னு சிறுத்தை வந்து திட்டம் போட்டுருச்சு. உடனே என்ன பண்ணுச்சு சிறுத்தை, அந்த ஆட்டுக்குட்டி எங்கெங்கெல்லாம் போகுதுன்னு வாட்ச் பண்ணுறான் அப்படின்ட்டுச்சு. அப்போ அந்த ஆட்டுக்குட்டியை வந்துட்டு பிடிக்கிறதுக்கு சரி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தது. ஏன்னா வந்துட்டு அது ஒரு ஃபாரஸ்ட்டு, மத்திய வனப்பகுதியிலேருந்து இறக்கியிருக்காங்க அந்த ஆட்டுக்குட்டியை. அது தெரிஞ்சுதானே போராடணும், முடியலை. அப்போ என்ன பண்ணுது, ஆட்டுக்குட்டியை நீட்டாக கட்டி வச்சுருக்காங்க ஒரு இடத்துல, சிறுத்தை கண்ணில் படுற மாதிரி. சிறுத்தை பார்த்துருச்சு, ஆஹா. அப்போ ஆட்டுக்குட்டியை வந்துட்டு சவுண்ட் விட சொல்லிட்டாங்க. ஆட்டுக்குட்டி நல்லா சவுண்டு விடுது. சவுண்டு விட விட சிறுத்தைக்கு வெறியாகுது, இந்த ஆட்டுக்குட்டியை கடிச்சே ஆகணும் அப்படின்னு. உடனே சிறுத்தை என்ன செய்யுது, ஆட்டுக்குட்டியை கடிக்கிறதுக்காண்டி பாஞ்சு பக்கத்தில் போகுது. ஆனால் அது ஆடு வந்து இறை கிடையாது, சிறுத்தையை பிடிக்க வந்த பொறி அப்படின்னு சிறுத்தைக்கு அப்பதான் தெரியும். கடிக்க வரும்போது அவங்க ஏற்கனவே கூண்டுக்குள்ள அந்த ஆட்டுக்குட்டியை கட்டி வச்சு, அந்த கூண்டு இறக்குற டயத்தில் அந்த ஆட்டுக்குட்டியை நெருங்கினா அங்கே ஒரு கம்பி கட்டியிருக்கும். அந்த கம்பியை டச் பண்ண உடனே அந்த கூண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அடைச்சிரும், சிறுத்தை மாட்டிக்கிடும். இதுதான். அப்போ சிறுத்தை வந்து என்ன நினச்சி, ஆட்டுக்குட்டியை இறையா நினச்சிருச்சு. கடைசியில் என்ன பண்ணிருச்சு, ஆட்டுக்குட்டியை கடிக்க போய் சிறுத்தை மாட்டிக்கிடுச்சு, ஆட்டுக்குட்டி தப்பிச்சுக்கிடுச்சு. அப்புறம் அந்த சிறுத்தையை காயடிச்சு காட்டுக்குள்ள விட்டாங்க, போடாம இடத்துக்குன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.